வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய் இயல் தமிழாய் நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் சிந்தனைக்காகவும் நல்வாழ்விற்காகவும் நம்முடைய சேனலில் திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகளின் சொற்பொழிவுகளில் ஒரு சிறிய நிகழ்ச்சியை கூறவிருக்கின்றேன். வாரியார் சுவாமிகள் ஒரு தடவை சொற்பொழிவு பண்ணிட்டு இருந்தார். அவர் சொற்பொழிவு பண்ணும்போது மக்களையெல்லாம் நகைச்சுவை உணர்வோட இருக்க செய்து அவங்களுக்கு நல்ல ஒரு சிந்தனையும் கொடுப்பார். எந்த ஒரு செய்தியை சொன்னாலும் அதில் ஒரு நகைச்சுவை வச்சு தான் சொல்லுவார். மக்கள் எல்லாரும் ஜனரஞ்சகமாக அதை கேட்டு ரசிப்பாங்க. அது மாதிரி ஒரு தடவை அவர் சொற்பொழிவு பண்ணும்போது கருடன் இருக்கு இல்லையா, அந்த கருடனை பற்றி ஒரு கேள்வி கேட்குறாரு. மக்களே, நீங்களாம் கருடனை பார்த்தா என்ன செய்வீங்க அப்படின்னு. உடனே எல்லாரும் சொல்கிறாங்க, கருடனை பார்த்தா நாங்கள் கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லுவோம், அப்புறம் அப்படின்னு கேட்குறாரு. உடனே இவங்கெல்லாம் சொல்கிறாங்க, கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லி கன்னத்தில் போட்டுக்குவோம். அப்போ கிருபானந்த வாரியார் சுவாமிகள் சொல்கிறாங்க, கருடனை பார்த்தா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு கன்னத்தில் போட்டுக்குவீங்க, சரி உங்கள்கிட்ட இன்னொரு ஒரு கேள்வி கேட்குறேன் அப்படிங்கிறாரு. உடனே மக்கள் எல்லாரும் அடுத்து என்ன சொல்ல போகிறாருன்னு ஆர்வமாக பார்க்குறாங்க. அப்போ கிருபானந்த சுவாமிகள் சொல்கிறாரு, நீங்கள் போகிற வீதியில் ஒரு கோழியை பார்த்தா என்ன செய்வீங்க அப்படின்னு. யாருக்கும் என்ன செய்கிறதுன்னு சொல்ல புரியலை. எல்லாரும் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க, முழிக்கிறாங்க, என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல். அப்போ நம்ம சுவாமிகள் சொல்கிறாரு, நீங்கள் தெரு வீதியில் இந்த மாதிரி கோழியை பார்த்தா கன்னத்தில் போட்டுக்க மாட்டேங்கிறீங்க, வாயில் போட்டுக்கிறீங்களே, இது நியாயமா, இந்த மாதிரி செய்யலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இவங்களுக்கு ஒன்றும் புரியலை. அப்புறம் அவர் சொல்கிறாரு, நீங்கள் கிருஷ்ணன் கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லி கன்னத்தில் போட்டுக்கிறீங்க கருடனை பார்த்தா, ஆனால் கோழியை பார்த்தா நம்ம எம்பெருமான் முருகப்பெருமான் ஞாபகம் வரக்கூடாதா உங்களுக்கு? ஏன் வரலை? ஏன் நீங்கள் கன்னத்துலேயும் போட்டுக்கலை? கன்னத்தில் போடாட்டி கூட பரவாயில்ல, எம்பெருமான் முருகப்பெருமானுடைய அந்த சேவர் கொடி, அந்த சேவலை கோழியை நீங்கள் வாயில போட்டுக்கிறீங்களே, இது நியாயமா அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அப்போ எல்லாருக்கும் ஒரு சிந்தனை ஓடி இருக்கும் இல்லையா? இப்போ இந்த கதையை கேட்கும்போது நமக்கே ஓடுது. ஆமாம், நாம் கருடனை கடவுளாக பார்த்து கிருஷ்ணா கிருஷ்ணான்னு கன்னத்தில் போட்டுக்கிறோம். ஆனால் கோழியை நம்ம என்ன பண்ணுறோம், வாயில தானே போட்டுக்கிறோம். நல்லா பதமாக சமைச்சு அதை ருசியாக நம்ம வாயில போட்டுக்கிறோம். அந்த ஒரு நினைப்பை தான் நமக்கு அவர் வந்து சிந்தனையை தூண்டி விடுறாரு. அதாவது உயிர்களை கொல்லாதீங்க அப்படின்னு சும்மா சொல்கிறாங்க, நம்ம கேட்க மாட்டேங்கிறோம். அதனால இப்படி ஒரு நிகழ்ச்சியை சொல்லி இந்த மாதிரி நமக்கு அறிவுறுத்த சுவாமிகள்லாம் நினைச்சிருக்காங்க. நமக்கு அது புரியாது. இந்த கதையை கேட்டுட்டு வீட்டுக்கு வந்து 10 பேருக்கு நம்ம சொல்லிட்டு இருப்போம். ஆனால் இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, உயிர்களை கொல்லக்கூடாது, உயிர்களை கொன்று அதை நாம் உண்ணவும் கூடாது அப்படின்னு எல்லா சுவாமிகளும் எல்லாரும் இதை தான் நமக்கு சொல்கிறாங்க. கிருபானந்த வாரியார் சுவாமிகள், வள்ளலார் சுவாமிகள் எல்லாருமே நமக்கு இந்த உயிர் கொல்வது தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், எப்போதுமே அதுதான் ருசியாக இருக்குன்னு நம்ம அதை சாப்பிட்றோம். இப்போ நம்ம இவருடைய இந்த சொற்பொழிவிலிருந்து தெரிஞ்சுக்கிட்ட வாழ்க்கை பாடம் அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு உயிர்களை கொல்லக்கூடாது, கொன்று அவற்றை உண்ணக்கூடாது அப்படிங்கிற நிகழ்ச்சியை அப்படின்ற ஒரு உறுதியை நாம் எடுத்துக்கணும். நமக்கு சற்று காலத்துக்கு வந்து அது ரொம்ப கடினமாக தான் இருக்கும். நம்ம சாப்பிட்டு பழகிட்டோம் இல்லையா, அதனால எப்போவுமே பழக்கத்தை மாற்றுறது கஷ்டமாக இருக்கும். ஆனால் நம்ம வந்து இந்த மாதிரி சுவாமிகள்லாம் சொல்கிறாங்க, இதையெல்லாம் வந்து நம்ம அடிக்கடி புத்தகங்களில் படிக்கணும், அவங்க சொல்கிற இடங்கள்ல போய் கேட்கணும் சொற்பொழிவுகளை. இந்த மாதிரி அடிக்கடி நம்ம கேட்க கேட்க நமக்கு அந்த உணவு வந்து நமக்கு ஆரம்பத்தில் பிடிச்சிருந்தாலும் போக போக நம் மனசு, ஆழ் மனசு அதை விட வச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம உயிர்களை கொன்று உண்ண மாட்டோம். அதனால இன்னைக்கு நம்ம இந்த கதையை வெறும் கதையாக எடுத்துக்கொள்ளாமல் நம்முடைய மனதில் இதை ஒரு விதையாக போட்டுக்கொண்டோம் என்றால் கொஞ்ச நாளில் இது ஒரு விருட்சமாக வளர்ந்து அந்த உயிர் கொலையும் உயிரை சாப்பிடும் அந்த தன்மையையும் நம்மிடமிருந்து தானாகவே வெளியில் எடுத்துரும். நாம் வந்து கஷ்டப்பட்டு நான் இன்னையிலேருந்து சாப்பிட மாட்டேன் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தால் கூட ஒரு 2-3 நாளையில் மறுபடியும் நமக்கு வேறு யாராவது ஒருத்தர் வந்து சொல்லும்போது அதை பண்ணிடுவோம், நம்ம சாப்பிட்ருவோம். அதனால நம்முடைய மனசில் இந்த மாதிரியான சொற்பொழிவுகளை, பெரியவர்களுடைய சொற்பொழிவுகளை அடிக்கடி கேட்கணும், படிக்கணும். அது மாதிரிலாம் நம்ம படிக்கும்போது நம்முடைய ஆழ் மனதில் அது போய் பதியும். பதிஞ்சு நல்லதொரு மனிதனாக நம்மை அது மாற்றும். திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் திருவடிகளே போற்றி போற்றி. நன்றி. வாழ்க வளத்துடன். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.